ஹாய், ஹலோ, வணக்கம். நாம இன்னைக்கு பிரம்ம ராஜ்யம் படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தை வந்து உபேந்திரா வந்து ஹீரோவா லீட் ரோல் எடுத்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தினோட ஸ்டோரி நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த படத்தை போய் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணுங்கள். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து சொத்துக்கள் எல்லாம் இழந்துட்டு அண்ணன் தம்பிங்க 4 பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அந்த டைம் வந்து என்னன்னா, நம்ம முன்னோர்கள் இனாமா கொடுத்த நிலத்தை நம்ம போய் வாலண்டரியாக பிடிங்கிக்கலாம், நம்ம இவ்வளோ ஏன் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நிலத்துங்களை எல்லாம் போய் அபகரிச்சுக்கிறாங்க. அபகரிச்சோடனே அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து சின்ன வயசுலேயே காணாமல் போயிடுறாங்க. அந்த குழந்தை வளர்ந்து பெருசாகி அவர் தான் ஹீரோ. அவர் பெரிய மாஸ் மசாலா ஹீரோவாக வராரு. வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்லேயே பெரிய ரவுடி, இன்டர்நேஷ்னல் போலீஸ் தேடுற அளவுக்கு பெரிய ரவுடியாக மாறிடுறாரு. அவர் மாறின உடனே எல்லாரும் அந்த ரவுடியை தேடிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அந்த ரவுடி ஒரு காமெடி ஹீரோவோட சேர்ந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு அது இடையில ஒரு ஹீரோயினி நுழைகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த அப்ப இங்க அப்பாவை கொல்றதுக்கே அவர் அங்கிருந்து இங்கே வராரு. அந்த வீட்டில் இருக்கிற நகையை கொள்ளையடிக்கணும், பணத்தை கொள்ளையடிக்கணும்ட்டு அங்கிருந்து வந்து இங்கே கொள்ளையடிக்க வரும்போது அவங்க வீட்டிலே சேர்ந்து நடிக்கிறாரு. நடித்த உடனே கடைசியில் இவர் தான் அவங்க அப்பான்னு தெரியும் போது அதுக்கப்புறமா அந்த பணமெல்லாம் என்னாச்சு, அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த பிரம்ம ராஜ்யத்தினோட ஒரே ஸ்டோரி. இந்த ஸ்டோரி வந்து நான் ஒரே லைனாக வரும், லென்த்தாக வரும். சில சீன்கள் வந்து தேவையில்லாத சீன்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு கூட சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் ஒரு 2-3 பாட்டு இருக்குது. அந்த பாட்டெல்லாம் கடந்துருங்க. ஏன்னா அந்த பாட்டெல்லாம் பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு பொறுமை கிடையாது. ஃபைட்டு ஒரு 2-3 ஃபைட் இருக்குது. ஃபைட்டு ஒரு அளவுக்கு இருந்தாலும் கூட அவ்வளவு ஜீர்ணிச்சுட்டு பார்க்குற அளவுக்கெல்லாம் ஃபைட் ஒன்றும் கிடையாது. வசனங்கள் அப்படி ஒன்றும் நல்லா ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. அப்படி ஒன்றும் பிராமணமாக பேசிக்கிற அளவுக்கு வசனங்களும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் தூக்கி நிற்கிறதுல ஒரே ஒரு சீன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ் நடிகர் நாசருடைய மிகச்சிறந்த நடிப்பு தான். அவர் வந்து அவரோட வாய்ஸ்லேயே இந்த படத்தில் பேசி நடிச்சிருக்கிறது மிகச்சிறப்பாக இருக்குது. அவர் தான் அவங்களோட அப்பாவாக வராரும் கூட. அவரோட நடிப்பு கொஞ்சம் எடுத்துக்காட்டுற மாதிரி இருக்குது. உபேந்திரா நடிப்பும் நல்லா இருக்கு. அவர் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பீடான ஆள் அவர். இப்போ ஹீரோயினியோட கலாய்க்கும் போதும் சரி, காமெடி பண்ணும்போதும் சரி, அவர் அந்த கையெழுத்து வாங்கிட்டு ஏமாற்றும் போதும் சரி, சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காருன்னு நம்ம சொல்லுவோம். மியூசிக் ஓரளவுக்கு கேட்குற மாதிரி இருக்குது. வேணா இந்த படத்தை நீங்கள் ஒரு டைம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you.